Parvathamalai success குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ரகசியத்தை பற்றி சொல்லலான் இருக்கிறேன். நான் நிறைய வந்து கஷ்டத்தில் இருக்கிறேன், நிறைய வேதனையில் இருக்கிறேன், நிறைய துன்பத்தில் இருக்கிறேன். நான் வந்து செய்யாத வந்து ஒரு பரிகாரமே இல்லை, நான் வேண்டாத கோவிலே இல்லை. நிறைய நான் வந்து நிறைய நான் மலைக்கு போயிருக்கிறேன், நான் நிறைய வந்து கோவில் கோவிலாக ஊரை சுற்றின்னு இருக்கிறேன். எனக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு பிராப்தியம் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் இந்த எபிசோடை நான் போடுறேன். ரொம்ப ரொம்பவே பவர்ஃபுல்லானது. முடிஞ்சால் நீங்கள் செஞ்சீங்க, முடியலையா அனுப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அனுப்பின்னு இருக்கிறேன். இதனால் வந்து நமக்கு கிடைக்குமோ கிடைக்காது அப்படின்னு மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இது ஆல்ரெடி எல்லாமே ஒரு பிக்ஸ், அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்பவே சுபிட்சமாக இருக்குது, ரொம்ப ரொம்பவே சக்ஸஸாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா, எப்பேற்பட்ட தடைகளையும் தகர்த்தெறியும், உங்கள் கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்கும், உங்கள் பிரச்சனையை வந்து சரி செய்யும். நான் வந்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, தடை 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 தடை, அனைத்து தடைகளும் நீக்கக்கூடிய ஒரு மகா ரகசியம்தான் என்னுடைய இது. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை பாருங்கள். இது அன்றைய காலகட்டத்திலாம் வெத்தலையிலேயே அந்த மையை போட்டுட்டு யார் தேடினாங்க, என்ன நமக்கு யார் பிரச்சனை பண்ணாங்கன்னு ஃபோட்டோவே பார்க்குற ஒரு சூழ்நிலை. இது வந்து உருவேத்தனம். ஆல்ரெடி இதெல்லாம் பூஜை புனஸ்காரம் பண்ணி தான் ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து என்னென்னா, இதில் வந்து நிறைய பொருள் வந்து சேர்த்துருக்குறோம். இந்த ஒரு சில பொருள் உங்களுக்கு சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு மூலிகைக்கும் உயிர் உள்ளது. ஓ மூலி சர்வ மூலி உன் உயிர் உன் உடல் இருக்க சுவாக அப்படின்னு மாதிரி காப்பு கட்டிட்டு அந்த மூலிகையை நீங்கள் எடுத்துன்னு வந்துட்டு கருக்கிட்டு சொல்ல போகிற ஐட்டத்தை வந்து தேவையான அளவுலாம் ஃபாலோ பண்ணிவிட்டு, நீங்கள் நிறைய பேர் வந்து ஏற்கனவே நான் ஒரு எபிசோடில் வந்து ராஜ வசியமை அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் போட்டதுனால நிறைய பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு இதுவே ஒரு விற்பனையாகவும் ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பணப்பிரச்சனை, தடை, தொழில் தடையாக இருக்கலாம், திருமண தடையாக இருக்கலாம், வேலை தடையாக இருக்கலாம், குடும்பத்தினுடைய கணவன் மனைவி அதான் உறவுகளுடைய மேம்பாட்டினுடைய விரிசல் இருக்கலாம். அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா வந்து ஒரே ஒரு இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, பியூரான அஞ்சனக்கல் ஒன்று, ரெண்டாவது லவங்கப்பூ, லவங்கப்பட்டை, ஏலக்காய், இது அப்படியே சொல்ல பச்சை கற்பூரம், வெற்றி வேர், மகாவில்வம் இலை, துளசி இலை, வேப்பிலை, அருக்கம்பெல் கூட, ஏன்னா விநாயகருடைய ப்ராசஸ் இல்லையா அருக்கம்பெல், இது எல்லாமே சேகரித்து வச்சுட்டு நாற்பத்தி எட்டு வகையான பில்லுருவி. அப்படின்னா பில்லுருவின்னு நினைக்கிறேன்னா ஒரு வேப்ப மரத்தில் வேறு ஒரு இலை இருக்கும், அதுதான் பில்லுருவி. வேப்ப பில்லுருவி, அரசம் பில்லுருவி, ஆலம் பில்லுருவி, வன்னி பில்லுருவி, இதை வந்து நிறைய அப்படியே சொல்லிக்கினே போகலாம். ஒரு ஒரு மரத்துலேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாற்பத்தி எட்டு வகையை நீங்கள் வந்து போங்க காட்டில் தேடி கூட பாருங்கள். காப்பு கட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து கருகிட்டு நமக்கு தேவையானது வந்து பசு நெய். அதை வந்து காரம் பசுலாம் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். அந்த நெய்யெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னது அப்படியே பளிக்க வைக்கும். நெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இது வந்து பணவசியம், தனவசியம், ஜனவசியம். தொழில் செய்கிறீங்க, ஜனம் வரல, ஜனத்தை வர வைக்கக்கூடியது. பண பிரச்சனையாக இருக்குது, பண பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. ஜ அதான் பணவசியம், ஜனவசியம், தனவசியம். பொருளே நமக்கு வந்து என்னென்னா நிறைய வந்து நான் நான் இவ்வளோ நிலம் வச்சுருக்கிறேன், எனக்கு பொருள் வந்து நெல் சேரலை, அரிசி சேரலை, நிறைய சொல்லினே இருப்பீங்க. அனைத்தையும் ஒரு ச சக்ஸஸ் ஆக்கும். இது பரிகாரம் சொல்ல முடியாது, பவர்ஃபுல்லான மையம்தான் சொல்லணும். இது வந்து ஆக்னேய சக்கரத்தில் தான் வைக்கணும் இந்த ப்ராசஸ்ஸு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் வச்சுருப்பாங்க, அதிகாரியெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. குடும்பம்னா உன்னைய ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறேனே, திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், parvathamalai ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். இந்த நெய்யில் அந்த தீபத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அது பிரசாதமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அது மை தானே. அந்த மை கிடச்சா இதை நீங்கள் ரெடி பண்ணி இந்த மையும் மிக்ஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பே இல்லை. நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் இந்த மையெல்லாம் ரெடி பண்ணிட்ட பிறகு உங்கள் பூஜை ரூமில் உட்காந்துட்டு ஒரு நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் எந்த மந்திரம், எந்த உடைய சாமியை வந்து நீங்கள் வசியப்படுத்த நினைக்கிறீங்க, எந்த நபரை நீங்கள் வசியப்படுத்த நினைக்கிறீங்க, இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தவறாக வந்து வசியப்படுத்தக்கூடாது. தப்பு தப்பு தான் எப்பயுமே சரியாகாது. அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ். நல்ல விஷயத்துக்கு மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து இந்த மை வச்சுட்டு நல்லா வந்து குலதெய்வத்தை நல்லா வேண்டிட்டு, நான் வந்து இப்போ தீபம் ஏற்றும் போது உள்ளே வந்து ஒரு மலரை கலக்கிறதுக்காக ஒரு லிக்விடே அனுப்புகிறேன். ஏன் அப்படின்னா அந்த தீபம் ஏற்ற ஏற்ற வந்து ப்ராசஸ் ஆகணும் அப்படி மாதிரி. ஏன்னா பிரபஞ்சத்தில் வந்து கலக்கணும் இல்லையா, எது எது வந்தாலும் இப்போ நீங்கள் பேசும் வார்த்தையாகட்டும், நீங்கள் வந்து எண்ணும் எண்ணமாகட்டும், எல்லாமே யூனிவர்சலில் கலந்து தான் ரிப்பீட் ஆகினே இருக்குது. நூற்றி எட்டு முறை தரிசனம் வேணுமா? நீங்கள் சொல்லும் நபர் உங்களை சந்திக்க வேண்டுமா? நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து காலையில் பிரம்மமுகத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த மையை வச்சுட்டு நல்லா சொல்லிவிட்டு திலகட்டுன்னு போங்க. எதிர்பாராத விதமாக நீங்கள் சந்திக்கலாம். எதிர்பாராத பிரச்சனை எல்லாம் தீர்க்கப்படும். எதிர்பாராத பண வரவு வரும். வேலை கிடைக்கும். Success success success, life success. அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. திருப்பி சொல்கிறேன், ஏன்னா பொருள் தானே முக்கியம். நான் எப்பயுமே வந்து நிறைய சொல்லிட்டாலும் பொருள் மேலே ஒரு முறை ரெண்டு முறை சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால் அருக்கம்பில்லு கொஞ்சம் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டேன் முதல்ல. அஞ்சனக்கல், லவங்கப்பூ, லவங்கப்பட்டை, ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெற்றிவேர், மகாவெல்லம், துளசி, வேப்பலை, அருக்கம்பில், நாற்பத்தெட்டு வகையான பில்லுருவி, காரம், அதான் பசு மாட்டினுடைய நெய், பியூர் நெய் இருக்கணும், தேங்காய் எண்ணெய் இருக்கணும், விளக்கெண்ணெய் இருக்கணும். இது எல்லாமே சட்டியில் போட்டு கருக்கிட்டு நல்லா பஸ் மாதிரி ஃபாலோ பண்ணணும். கருக்கிட்டு நல்லா இந்த எண்ணெய்லாம் போட்டு நல்லா இது பண்ணிங்கன்னா மை மாதிரி ரெடி ஆகிடும். உங்கள் பூஜை ரூமு, உங்கள் கோவிலில் நீங்கள் எந்த சன்னதி வச்சுருந்தாலும் சரி, ஒரு சிலர்லாம் வந்து ஆயிரத்தி எட்டு முறை இன்னொரு விஷயத்தை விட்டுட்டோம், கருங்காலி சமளமும் கொஞ்சம் போட்டுக்கணும். ஏன்னா கருங்காலி தான் மகத்துவமானது. அதுவும் வந்து கொஞ்சம் பஸ்மாக்கிங்க, கருங்காலியை மறந்துடாதீங்க. இது பக்கா, ஏன்னா கருங்காலி மையன்றே ஒரு ப்ராசஸ்ஸு அவசியம். உங்களால் முடிஞ்சு உக்காந்து வந்து நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை உரு போட முடியும் அப்படின்னா ஒன்றும் மையை வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு காளித்தாயி அப்படியே அவ்வளோதான். நீ என்ன வந்து யாரை கூப்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். பொருள் வேணுமா? பொருள் கிடைக்கும். பதவி வேணுமா? வேலை வேணுமா? அவ்வளோதான். எப்போ பில்லி சூனி ஏவலை செய்வனை, இது உடன்பாடில் நிறைய பேர் இதை சொல்லி சொல்லி சொல்லியே எனக்கு என்ன நாடு எப்படி போகுதுன்னு எனக்கு தெரியாது. கெட்ட சக்தி அவ்வளோதான். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், கெட்ட சக்தி உங்களை வந்து அண்டக்கூடாது, நல்ல சக்தி ப்ராசஸ் ஆகணும். நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும். வேறு எந்த வார்த்தையும் இல்லை. இதை ஏன் பெரிய லென்த்தாக கொண்டு போவேன், பில்லி சூனி ஏவல் செய்வனே அப்படி மாதிரி அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும், அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இதை நீங்களே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் முடியல. ஏன்னா இவ்வளோ அளவுக்கு நான் நாற்பத்தி எட்டு பில்லூர்லாம் போக முடியல, அது வந்து காப்பு கட்ட முடியல, அதை எடுக்க முடியல, அதை கறுக்க முடியல, அது ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு தான் நிறைய பேர் அந்த எபிசோடை வந்து திருப்பி திருப்பி நான் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேருக்கு இது ரீச் ஆகணும், நிறைய பேருக்கு இதை அனுப்பிச்சுட்டு இருக்கிறோம். ப்ரொஃபஸர் கோயில் தான் ஃபாலோ அப் ஆகுது.
இது வந்து அஞ்சனை மை அப்படின்னு மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு சொல்லலாம். ஏன்னா அஞ்சனக்கல் தான் வந்து ஹெவியாக ப்ராசஸ் ஆகும். அஞ்சனக்கல், லவங்கப்பூ, லவங்கப்பட்டை, பச்சை கற்பூரம், இது வெற்றி வேர், இது வந்து அதை வன்னியுடைய ப பட்டையெல்லாம் கூட ப்ராசஸ் ஆகுது. நாற்பத்தெட்டு வகையான பில்லூரில் இதுவும் ஒரு ப்ராசஸ் தானே அப்படின்னு மாதிரி. அவசியம் உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க. இந்த மையை பார்த்துக்கின்னு அழகாக வந்து அந்த பூவில் அர்ச்சனை பண்ணுங்க. இறைவாய் குலதெய்வத்து தான் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு, அப்புறம் இஷ்ட தேவதை, அவ்வளோதான். சிவனா சிவ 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 ஓம் சிவாய நமோ, ஓம் சிவாய நமோ, ஓம் சிவாய நமோ அப்படின்னே சொல்லுங்கள். குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க, இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டுங்க. குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படின்னு மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன். முதல்ல வார்த்தையை நீங்களே செய்யுங்கன்னு தான் சொல்ல முடியாத பட்சத்தை தான் நான் வந்து அணுக சொல்கிற குரூப்பே நான், அவ்வளோதான். எழுமீன் விழிமீன் குறிசாறு முறை அயராது உழைமீன், அவ்வளோதான். கடவுள் இருக்கிறாரு, ஒவ்வொரு மனிதனும் கடவுளே. ஏன்னா நீங்கள் நினச்சேன்னா எல்லாத்தையும் சாதிக்கலாம், நினைக்கிறதுக்கு தான் முடியல. ஏன்னா கிரகம் சரியில்லை. அனைத்து கிரகத்தையும் சரி செய்யக்கூடியது, அனைத்து ஆறாவையும் சரி செய்யக்கூடியது. தூண்டி விட்டால் போதும் தானே. அதனால தான் இந்த மைய, இந்த பொட்டு, இதெல்லாம் ஒரு ப்ராசஸ், நிறைய விஷயம் இது. இந்த மோதிரம், நம்ம ஆளுங்க வந்து போடுற தோடு, மூக்குத்தி, வேற என்ன கால் செயின், தாலி அப்படின்னு சொல்லினே போகலாம். பயங்கரமான ஒரு வசிய சக்தி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது டெய்லி வந்து திலகமாக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர் வரும் கெட்ட சக்தி உங்களை விட்டு விலகும். எதிரில் இருக்கிற நபர் உங்களை வந்து என்னதான் சூழ்நிலை இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு வசியமாக உங்களை பேசுவாங்க, ஒரு பாசபந்தமாக பேசுவாங்க, ஒரு அன்பா அரவணைப்போட பேசுவாங்க. இதுதானே முக்கியம். அன்பே சிவம். அன்பு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் அடக்கி ஆள முடியும். எவ்வளோதான் பணம் இருந்தாலும் சரி, எவ்வளோதான் பதவி இருந்தாலும் சரி, அன்பு மட்டும் இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, சக்ஸஸ் ஆக முடியாது. அதனால் அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஈஸியாக நீங்களே செய்யுங்க. முடியாத பட்சத்தில் வந்து அணுகுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.